ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக ஆண்டவர் இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகள் எதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், ஏன் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மோடு கூட பேச விரும்புகிறார். அதன் அடிப்படையில் அநேக நேரங்களில் இந்த நாட்களில் இந்த கடைசி காலங்களில் நம்ம பார்க்கும் பொழுது தேவனுடைய பிள்ளைகள் தான் அநேகமாக அதிகமாக என்ன செய்கிறாங்க, விழுந்து போகிறார்கள். ஏன் விழுந்து போகிறார்கள் என்பதை நாம் ஆராய்ந்து அதை சரி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அதன் அடிப்படையிலே நாம் வேதத்தின் வாயிலாக நம்ம தியானிக்கலாம். முதலாவது ஒன்று நாளாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்று ஒன்று சொல்லுகிறது, சாத்தான் இஸ்ரேலுக்கு விரோதமாய் எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுவதற்கு தாவீதை ஏவி விட்டது. இன்னைக்கு அநேக நேரங்களில் தேவனுடைய பிள்ளைகளிடத்தில் பிசாசானவன் நேரடியாக மோத முடியாதபடியினாலே அவன் என்ன செய்கிறான், அநேக நேரத்தில் இந்த மறைமுகமாய் நம்முடைய தூண்டி விட்டு விழச் செய்வதற்காக பல விதத்தில் செயல்படுகிறான். அதன் அடிப்படையில் தான் தாவீதுடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கும் பொழுது ஆண்டவருடைய உயர்வை பெற்றுக்கொண்ட தாவீது ஒரு விதமான சூழ்நிலையில் பிசாசின் ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ தேவ பிள்ளைகள் வாழ்வில் சில நேரங்களில் சாத்தான் தேவனுக்கு விரோதமாய் நம்மை செயல்படும்படி ஏவுவான். ஆகவே நாம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். அதனால தான் இந்த தலைப்பிலே சொன்னார்ல, ஏன் தேவனுடைய பிள்ளைகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், எதில் எச்சரிக்கையாக இருக்கணும்னா, இந்த தேவனுடைய பிள்ளை இருக்கிற நாம் சில நேரங்களில் பிசாசானவன் நமக்கு எதிராக, அதாவது நாம் தேவனுக்கு விரோதமாக செயல்படுவதற்கு நம்மை ஏவுவான். அதை நாம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத ஆண்டவர் கற்றுக் கொடுக்குறார். அதில் மூன்று காரியத்தில் மிக முக்கியமாக கவனமாக இருக்கணும். நம்மளுடைய பேசுகிற வார்த்தை, நாம் நடக்கிற நடக்கை, நாம் சிந்திக்கிற காரியம். ஆண்டவர் எதை செய்யாதே என்று சொன்னாரோ அதை செய்ய தூண்டுவான். நாம் கவனமாக இருக்கணும். அவன் முழுக்க முழுக்க தேவனுக்கும் தேவ திட்டத்திற்கும் எதிராகத்தான் தேவ பிள்ளைகளை என்ன செய்வான், பயன்படுத்த விரும்புவான். ஆகவே எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ தேவனுடைய பிள்ளைகள் என்றாலே நம்ம ஒரு காரியத்தை பேசுகிறதா இருந்தாலும், அதை நினைக்கிறதா இருந்தாலும், செய்கிறதா இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் இது பிரியமா இருக்குமா என்பதை நாம் ஆராய்ந்து பார்த்து அதை சரி செய்ய வேண்டும். இதே போலதான் ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் மூணாம் வசனத்தில் முன் தான் பவுலும் இதே காரியத்தை தான் சொல்றாரு. அன்று ஆதாம் ஏவாளை வஞ்சித்தது போல இன்றைக்கும் உங்களை வஞ்சிச்சு சர்ப்பமானது வஞ்சிச்சு விடுமோ என்று சொல்லி கலங்குகிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல மத்தேயு பதினாறு இருபத்தி மூணுல பேதுருவை மறுதலைக்கு வைக்கும்படியாக பிசாசானவன் பல விதத்தில் ஆண்டவருக்கு விரோதமாக, ஆண்டவருடைய திட்டத்துக்கு விரோதமாக நிறைய காரியங்களை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அதனால தான் ஆண்டவர் சொல்லும் பொழுது பேதுருவை பார்த்து சொல்றாரு, அப்பாலே போ சாத்தானே, எனக்கு பின்னாலே போ சாத்தானே, நீ தேவனுக்கு சித்தமானதை நீ சிந்திக்காமல் மனுஷனுக்கு ஏற்றவைகளை நீ சிந்திக்கிறாய் என்று சொல்லி பேதுருவை பார்த்து சொன்னது காரியங்களை நாம் அறிந்திருக்கிறோம். அதே போலதான் யூதாசையும் என்ன செய்கிறான், பிசாசானவன் ஏவுகிறதை நாம் பார்க்கிறோம். லூக்கா இருபத்தி இரண்டு மூன்று வசனங்கள், இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே நாம் பார்க்க முடியும். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு சில எச்சரிப்புகளை நமக்கு ஆண்டவர் முன்வைக்கிறதை நாம் பார்க்க முடியும். முதலாவது ஏவாள் மூலமாய் நம்ம கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னென்று சொல்லி பார்க்கும் பொழுது, அவளுடைய பார்வைக்கு அந்த கனியானது இனிமையாய் தோன்றினது. பார்க்க சிம்பிளான காரியம்தான், சின்ன காரியம்தான், இதில் பெரிதான ஒரு தவறு இல்லையே என்று தோன்றும். கவனமாக இருங்கிறாரு. அதாவது நாம் செய்கிற தவறு சின்ன தவறு பெரிய தவறு என்று நாம் தீர்மானிக்க கூடாது. தவறு என்றாலே தவறு தான். அதில் சிறுசு பெருசுங்கிற காரியத்தை நாம் முன் வைக்கக்கூடாது என்று ஆண்டவர் சொல்கிறார். ஏன்னா நம்ம தான் நம்ம நிறைய நேரத்தில் பிசாசு நம்மள சொல்லுவான், இதை பெரிய அவ்வளோ பெரிய தப்பாக நான் செஞ்சிட்டேன், அந்த அளவுக்கு நான் பண்ணலைல்ல. நம் பார்வைக்கு சரியாய் தோன்றினாலும் தவறு தவறு தான்ங்கிறத ஆண்டவர் சொல்கிறார். ஏன்னா நீதிமொழிகள் பதினாலாவது அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தின் அடிப்படையிலே மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகளும் உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள்னு சொல்லி. என் பார்வைக்கு அது சரியா இருந்தாலும் அந்த பாதை மரண பாதை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதே போல பிரசங்கி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, ஆண்டவர் மனுஷனை செம்மையானவனை தான் படைத்தார். ஆனால் அவன் அநேக தந்திரங்கள், உபாய தந்திரங்களை என்ன செஞ்சினா தெரிந்து கொண்டான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆகவே முதல்ல நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது பிசாசின் கிரியைகளுக்கு, பிசாசு தூண்டுற காரியத்துக்கு எச்சரிக்கை இருக்கிற முதல் காரியம், தவறு என்றாலே அதை சிறுசு பெருசு என்று நாம் தீர்மானிக்க கூடாது. அது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு டம்ளர் பாலில் ஒரு சொட்டு விஷம் விழுந்தாலும் அந்த டம்ளர் முழுவதும் விஷம்தான். ஒரு சொட்டு தானே இருக்குது, அதனால் என்னன்னு நம்ம குடிக்கிறது இல்லையே. அதனால தான் ரொம்ப கவனமாக இருக்கும். ஆண்டவருக்கு முன்பாக சில காரியங்களை சின்னதாய் நம்ம யோசித்தாலும் அது கர்த்தருக்கு முன்பாக தவறு என்பதை நாம் ஒத்துக்கொண்டு அந்த காரியத்திற்கு நீ இடம் கொடுக்காமல் இருப்போம். ரெண்டாவது, தாவீதை குறித்து நம்ம பார்க்க முடியும். அதே போல் ஆரம்பத்தில் ஒன்றும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது கூட தேவனை அப்படி உறுதியாக பற்றி கொண்டிருந்த தாவீது, தேவன் என்ன சொன்னாரோ அதை செய்து கொண்டிருந்த தாவீது உயர்வு வந்த பின்பு அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகுறாரு. நன்மை பெறும் வரைக்கும் ஒரு நடக்கை நடக்கிறோம் சில நேரங்களில் நாமும். நன்மை பெற்ற பின்பு தேவனுக்கே நேரம் கொடுக்க முடியல, தேவன்கிட்ட கேட்டு செய்ய முடியாதபடிக்கு சில நேரங்களில் நாமும் நம்முடைய நடக்கையை மாற்றி விடுகிறோம். கவனமாக இருன்னு அன்றதைத்தான் சொல்லுகிறாரு. ஓ ஓசிய நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தின் அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா அதில் ஒரு வார்த்தையை நம்ம வாசிக்கலாம். ஓசியா நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் எவ்வளவாய் பெருகினார்களோ அவ்வளவாய் எனக்கு விரோதமாய் பாவம் செய்தார்கள். இன்னைக்கு நிறைய நேரத்துல அநேக தேவனுடைய பிள்ளைகள் என்ன செய்றாருன்னா, ஆண்டவர் உயர்த்தும் வரைக்கும் அவர் பாதத்துல உறுதியை பிடிச்சு கொண்டு ஆண்டவருக்கு பிரியமானதை சித்தமானதை செய்கிறார்கள். ஆனா உயர்வு வந்ததுக்கு அப்புறம் அப்படியே டோட்டல் சேஞ்ச். எச்சரிக்கையா இருங்கிறாரு. தேவனுடைய பிள்ளைகளை பிசாசானவன் இன்னைக்கு வஞ்சிக்கிற காரியம், நீ செய்யறதெல்லாம் கரெக்டு தான், நீ என்ன செஞ்சாலும் ஆண்டவரை என்ன செஞ்சுவார், ஏற்றுக்கொள்வார், இதெல்லாம் ஒண்ணும் சொல்ல முடியாது என்று சொல்லி தாவீதினுடைய இருதயத்துல ஏவப்பட்டது போல இன்றைக்கும் அநேக தேவ பிள்ளைங்களுக்கு விரோதமாய் பிசாசு செயல்படுகிறான். அதில் நாம் எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். மூன்றாவது நம்ம பார்க்கும் பொழுது, தேவ சித்தத்தை விட நம்முடைய விருப்பத்தை செய்ய என்ன செய்வான், பிசாசு தூண்டுவான். நம்ம நிறைய நேரத்துல இதைத்தான் செய்யறோம் இல்லையா? நம் தேவ சித்தத்தை விட நம்முடைய விருப்பத்தை தேவன் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவரிடத்துல போராடுகிறோம். ஆண்டவரே, இந்த சூழ்நிலையை பார்த்தோன்னா இப்படி செய்யுங்க ஆண்டவரே, அப்படி செய்யுங்க ஆண்டவரே, உங்க விருப்பத்தை கேட்கறதே கிடையாது. ஆண்டவருடைய விருப்பத்தின்படி செய்யுங்கன்னு சொல்றதே கிடையாது. ஏன் விருப்பத்தை இப்படிதான் நீங்க செய்யணும், கட்டளை போடுவது அது நாம் செய்யறது தவறானது. இது யாருடைய வாழ்வில் செய்தார்னா பேதுரு. தேவ திட்டம் என்னது? நமக்காக அவர் பரிசுத்த இரத்தத்தை நமக்காக அவர் என்ன செய்ய வேண்டும், நமக்காக சிந்தி மீட்பை கொடுக்கணும் அவன். ஆனால் பேதுரு என்ன சொல்றாரு, இப்படிலாம் உமக்கு சம்பவிக்க கூடாது. இன்னைக்கு நிறைய நேரத்துல நாம நம்முடைய விருப்பத்தை முன்வைத்து தேவ திட்டத்துக்காக எதிராக செயல்படும்படியாக பிசாசு பயன்படுத்துவான். ரொம்ப கவனமா இருக்குன்னு சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நம்மளோடு கூட பேசுகிறதை நம்ம பார்க்க முடியும். கடைசியாக ஒன்றை பார்க்கும் பொழுது யூதாசை குறித்து நம்ம பார்க்கிறோம். தேவனை விட பணத்தை விரும்புவது, இரண்டு எஜமான் வாழ்க்கைக்கு தள்ளப்பட்ட ஒரு நிலைமை. ஆசீர்வாதத்துக்காக இன்னைக்கு தேவனை தேடுகிற ஒரு கூட்டம். இன்னைக்கு அந்த வா யூதாசை போல வாலிபன் அப்படிதான். இன்னைக்கு எதற்காக அவங்க ஆண்டவருடைய வார்த்தையை தேடி வராங்க, எதுக்காக ஆண்டவருக்காக அதிக நேரத்தை கொடுக்குறாங்க? தங்களுக்கு ஆசீர்வாதம் வேணும் என்று. இந்த ஐஸ்வர்யனுடைய வாழ்வை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், சிறு வயது முதலே தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிற ஒரு மனிதன். ஆனா எதற்காக கை கொண்டான் என்பதுதான் அந்த வாசனத்தின் அடிப்படையில் பார்க்கிறோம். அவன் தன் ஆசீர்வாதமும் தன் ஐஸ்வர்யமும் தன்னை விட்டு போய்விடக்கூடாது என்பது தான் இன்னைக்கு தேடுகிறான். இன்னைக்கு நம்முடைய தேடுதல் எப்படி இருக்குன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு ஆண்டவரை தேடி வருகிற நாம் எதற்காக நான் ஆண்டவரை தேடி வருகிறேன்? பணம்தான் முக்கியம் என்று நம்ம அதற்காக முக்கியத்துவப்படுத்துகிறோமா, இல்லை ஆண்டவரை நாம் முக்கியத்துவப்படுத்துகிறோமா என்பதை நாம் பார்க்கணும். எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை விட எதற்கும் நீங்க முக்கியத்துவம் கொடுக்க கூடாது என்பதுல நாம் தெளிவா இருக்கணும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதை நிறைய பேர் அறியாதனால தான் பணத்தை கொடுத்தாச்சுன்னா நம்ம ஆண்டவர் எல்லாத்துலேயும் நன்மையா வச்சிருவாரு, அந்த இடத்துல எனக்கு பணம் வேணும்னா நான் ஆண்டவரை தேடணும், இப்படிப்பட்ட தவறான நோக்கத்தோடு இன்னைக்கு ஆண்டவரை தேடுகிறவர்கள் இருக்கிறாங்க. ஒருத்தனை உயர்த்துவதும் தாழ்த்துவதும் கர்த்தருடைய கரத்துல தான் இருக்கு. அதனால நான் பணத்தை நாடி ஆண்டவர்கிட்ட வராதபடிக்கு தேவனை தேடி நாம் வருவோமானால் நிச்சயமாக பல்வேறு விதத்துல பிசாசு நம்மளை தந்திரம் பண்ற காரியத்திலிருந்து நம்மளை தேவன் விடுவித்து நம்முடைய வல்லமையாய் அவர் நடத்துவது உறுதி.
இப்போ நான்கு விதமான காரியத்துல நம்ம ரொம்ப முக்கியமாய் தேவனுடைய பிள்ளைகள் எச்சரிக்கையா இருக்குங்கிறத ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். முதல்ல சிறு தவறுனாலும் அதை நான் என்ன செய்ய வேண்டும், உடனே அதை சரி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். சின்ன தவறுனாலும் அதை நான் என்ன செய்யணுமா, சரிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அதை நான் என்ன செஞ்சிடக்கூடாது, இதுலலாம் ஒன்றும் தப்பு இல்லை என்று சொல்லி நானே தீர்மானித்து விடக்கூடாது. ரெண்டாவது, நன்மை பெறும் வரைக்கும் உறுதியாக பிடிச்சிக்கணும். நன்மை வந்ததுக்கு அப்புறம் ஆண்டவருக்கே நேரம் கொடுக்க முடியலைன்னு சொல்ற அடிப்படையில் நம்ம நடக்கவும் கூடாது. மூன்றாவது, தேவ சித்தத்துக்கு இந்த எப்பொழுது தேவனுடைய பிள்ளைகள் அவருடைய பிள்ளையாக நாம் மாறிட்டோமோ, அதாவது நாம் எப்பொழுது நாம் தேவனுடைய பிள்ளையாக மாறிவிட்டோமோ அப்பொழுதே ஏன் விருப்பத்தை ஆண்டவருக்கு முன்பாக என்ன செய்யக்கூடாது, வைத்து போராடக்கூடாது. தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து நடக்கணும். அப்பொழுதுதான் அந்த பிசாசு நம்மளை தந்திரம் பண்ண முடியாது. கடைசியாக தேவனுக்கு மேலாக பணத்தையோ உலக நன்மைகளையோ உலக ஆசைகளையோ உலக உறவுகளையோ முக்கியத்துவப்படுத்தி விடார்கள். அப்படி படுத்து அப்படி நாம் உலகத்துக்கு முக்கியத்துவம் படுத்துவோமானால் நிச்சயமாக பிசாசால நாம் வஞ்சிக்கப்பட்டுருவோம். ஆகவே தான் இந்த நாளிலும் ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுத்தபடி கீழ்ப்படிவோம். ஆண்டவர் சொன்னபடி எச்சரிக்கையாக இருப்போம். அதற்கு செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, தற்பரிசோதனை செய்யணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும் போதும் ஏசப்பா எனக்கு பிரியமாய் இருக்குமா, என் நடக்க தேவனை பிரியப்படுத்திச்சா, இப்போ ஆண்டவர் என் கூட இருப்பாங்களா, இந்த காரியத்தை நான் பேசுறதுனால ஆண்டவர் சந்தோஷப்படுவார்களா என்பதை நாம் ஆராய்ந்து பார்த்து நாம் நடக்க வேண்டும். எப்படி ஒரு கடல்ல போய் வலையை போட்டு மீன் பிடிக்கிறாங்களோ, வலையில கடல்ல இருக்க வரைக்கும் அந்த வலையை ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் கரைக்கு வந்ததுக்கு அப்புறம் அதை சிக்க எடுத்து சரிப்படுத்துவார்கள். அதே போலதான் நாமும் தேவனுடைய பாதத்துல வரும் பொழுது, உலகத்துல இருக்கும்போது நம்மை சுற்றி அலையும் போது நிறைய அசடுகள், மீனுக்காக தான் வலையப்பட்டாங்க. ஆனாலும் மீன் மாத்திரம் அகப்படுறது இல்லை. அநேக கம்பு கல் என்ன செய்யுது, அநேக அழுக்குகள் அந்த வலையில சிக்கும். அப்போ அதை கரை அங்க வ கடல்ல இருக்கும் பொழுதே அதை சிக்க எடுக்கிறது இல்லை, கரைக்கு வந்து. அப்போ இதே போலதான் நாமும் ஒவ்வொரு நாளும் தேவ பாதத்துல வந்து நம்ம என்ன செய்யணுமா, சிக்க எடுக்கணும், சரிப்படுத்தணும். நம்முடைய குறைகளை இருக்கும், நம்மளை அறியாதபடி கூட சில நேரங்கள் குறைகள் வரும். அதை நான் சரிப்படுத்தணும். நான் ஆண்டவர் பிள்ளை தான், எனக்குள்ள ஒரு தவறு இல்லைன்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, அசால்ட்டாக இருந்துடக்கூடாதுங்கிறத அன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தாங்க. ஆகவே தேவன் சொன்னபடி ஆண்டவர் பிள்ளைகள் இந்தந்த காரியத்தை நம்ம எச்சரிக்கையாக இருப்போம். கர்த்தர் சொன்னபடி மிகுந்த பலனை ஆண்டோடைய பிள்ளையாக என்றைக்கும் நிலைத்திருப்போம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.